சார், கடவுள் கடவுளை வந்து நம்ம வந்து நம்மளா நம்ம மனசில் தோணணும், நம்ம வந்து கடவுளை வேண்டணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி தான் அப்போ தான் நம்ம போக முடியும். நமக்கு வந்து இன்னொருத்தவங்க கூப்பிட்றாங்கன்றதுக்காக நம்ம போய் அங்கே போய் ஒன்றுமே பண்ண முடியாது. எனக்கு எதனா வேணா நான் உன்கிட்ட தான் கேட்க போகிறேன், உனக்கு எதனா வேணா நீ என்கிட்ட தான் கேட்க போகிறேன். நடுவில் வேறு எதுவுமே கிடையாது. நமக்கு சந்தோஷம் நம்ம வீட்டில் தான் இருக்குது.
இப்போ அவங்க கேள்வி என்னன்னா, வாழ்க்கையோட பாதி வழியில இவ்வளவு தூரம் புத்தனாயிட்டீங்களே,
கல்யாணத்துக்கு முன்னாடி நல்லா பெரிய பொட்டு தான் வைப்பேன். அப்போ வந்து அவங்க என்ன பண்ணாங்க, நீ பொட்டு வச்சுக்கோன்னு சொல்லி அவங்க ஃப்ரெண்டு அவங்க ஒய்ஃப் கிட்ட இருந்து வாங்கி எனக்கு ஒரு பொட்டு வச்சாங்க. அது இன்னும் நான் மறக்க மாட்டேன். அந்த பொட்டை வந்து நான் நெத்தியில வச்சேன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி கையை உதறிட்டு, கல்யாணம் ஆகி அது ஒரு ஒரு மாதம் கூட இருக்காது, ஒரு பதினாறு நாள் தான் ஆச்சு. கையை உதறிட்டு அவ்வளோ வேகமாக போயிட்டாரு. அதனால ரெண்டு பேருக்கும் சண்டையே வந்துருச்சு. அப்போ வந்து அவங்க ஃப்ரெண்டு வந்து இன்னும் சொல்லுவாங்க, இப்போ அப்போ வந்து நீ அப்படி பண்ணலடா, நீ அப்போ நீ கல்யாணத்துக்கு முன்னே நீ என்ன சொன்ன, நீ பொட்டு வச்சுக்கலாம் பூ வச்சுக்கலாம் எல்லாமே சொல்லி தான் நீ கல்யாணம் பண்ண. காலையில் அஞ்சு மணிக்கு எந்திரிக்கலன்னா இவ இவரும் திட்டுவார், அவங்க அம்மாவும் திட்டுவாங்க. காலைல அஞ்சரை மணிக்கு எந் அஞ்சு மணிக்கு எந்திரிச்சு நான் சர்ச்சுக்கு கிளம்பணும். அப்போ எனக்கு தெரியாது. அப்போ நான் வந்து கிளம்பி நான் வந்தேன். இப்போ நீ வா அஞ்சு மணிக்கு சர்ச்சுக்கு என் கூட வான்ற, வரமாட்டேன்றாரு.
அவங்க என்ன பிரச்சனைனா முழுக்க சந்திரமுகியா மாத்திட்டீங்க.
அவளை வந்து எனக்கு தெரியும், எங்கள் வீட்டில் இருக்கவங்க வந்து எதுவும் சொல்லிடக்கூடாதுன்றதுக்காக மட்டும்தான் நான் அவளை இது பண்ணிட்டு இருந்தேன். எங்கள் வீட்டில்.
இப்போ யாரும் ஏதோ சொல்ல மாட்டாங்களா? இப்போ கூட தான் அவங்க அண்ணன் எல் எல்லாருமே தான் சொல்கிறாங்க, நீ பொட்டு வைக்கிற.